ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுத்து உனக்கான நன்மைகளை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கும் இந்த அப்பனை அலட்சியம் செய்துவிடாதே என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் துணையோடு இதுவரை நடந்தது வேறு, இனி நடக்கப் போவது வேறு. இனி உன்னுடைய வாழ்க்கைக்கான முடிவு இதுதான் என் குழந்தையே. நீ இத்தனை நாட்களாக உன் துணையோடு சண்டை மட்டும்தானே போட்டுக்கொண்டு இருந்தாய். நீ ஒன்று சொன்னால் அவர் கேட்கும் மனநிலைமையிலும் இல்லை. அவர் ஏதாவது சொல்ல வந்தால் நீ அதை கேட்கும் மனநிலைமையிலும் சற்றும் இருந்ததில்லை அல்லவா? இருவருக்குள்ளும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருந்தன இத்தனை நாட்களாக. வாழ்க்கை இப்படியே போய்விட்டது என்று நீ வருத்தப்பட்டு கொண்டும் இருந்தாய். ஆனால் இனி உன் வாழ்க்கையில் உன் துணையோடு நடக்கப் போவது வேறு என் தங்கமே. நீ எதிர்பார்த்த அத்தனையும் நடக்குமா? நீ எதிர்பாராதது அத்தனையும் நடக்காமல் போய்விடுமா என்று உன் மனக்குழப்பங்களுக்கெல்லாம் உன் அப்பன் விடையளிக்க வந்திருக்கின்றேன். ஆனால் இனி உன் வாழ்க்கையில் உன் துணையோடு நடக்கப் போவது எல்லாம் வேறு என் குழந்தையே. உன்னுடைய துணை இனிமேல் அன்பாக இருக்கின்றார், பாசமாகவும் நடந்து கொள்வார், பேச்சினால் உன்னை சிரிக்க வைப்பார். இனி நீ என்ன சொன்னாலும் அது மட்டும் சரி என்று கூறும் அளவிற்கு அவர் மனமும் பக்குவம் அடைந்து விட்டது. குடும்பம் என்றால் இதுதான், நம் மனைவியின் மனநிலைமை இதுதான் என்ற அளவிற்கு அவர் புரியும் போக்கிற்கு வந்துவிட்டார் என் தங்கமே. ஆனால் முதலிலெல்லாம் நீ எது சொன்னாலும் அதுவிட இது என்று, இதைவிட அது என்று உனக்கு எதிரில் நின்று கொண்டு எதிரி போன்று அவர் உன்னை கடிந்து கொள்வதும் உன்னை திட்டுவதும் உன் மனநிலைமையை புரிந்து கொள்ளாதபடியும் இருந்த அவரின் மனதில் இப்பொழுது சில மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கின்றது என் தங்கமே. என்னுடைய பிள்ளையே, அவரின் பேச்சிற்கு மரியாதை கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும். அதுபோல உன் அப்பனின் ஆசையை நீ நிறைவேற்றினால் நான் உன் ஆசையை நிறைவேற்றி கொடுப்பேன் என் தங்கமே. இந்த பதிவை முழுமையாக கேட்டு இந்த அப்பனின் மீதுள்ளான நம்பிக்கையை நீ உறுதி செய். உனக்கான பரிகாரத்தை நான் உனக்கான வேண்டுதலையும் நிறைவு செய்கின்றேன் என் தங்கமே. அவர் எது சொன்னாலும் சொன்னாலும் கூட அது நியாயமே இல்லை என்றாலும் நீ அவருக்கு எடுத்து உரைத்து பொறுமையாக விளக்கம் கொடு என் தங்கமே. பொறுமையாக இரு, ஒன்றும் தவறாகி விடாது என் குழந்தையே என்று அவருக்கு புரியும்படியாக எடுத்து கூறு. எல்லாம் நிச்சயம் மாறும் என் தங்கமே. ஒன்று தவறு இல்லை. சில நேரங்களில் யோசிக்காமல் எடுக்கும் முடிவுகள்தான் உங்களை இந்த நிலைமைக்கு அழைத்து வருகின்றது. உன் மனதை காலம் முழுவதுமே சுமையாலும் அழுத்தத்தாலும் வைத்து கொண்டிருக்கின்றது. அதுதான் வாழ்க்கை உனக்கு தரும் பாடம். ஆனால் நினைவில் கொள் என் தங்கமே, அந்த நினைவுகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உறுதிப்படுத்துவதற்காக என்று தெரிந்து கொள் என் தங்கமே. உனக்கு வரும் அத்தனையுமே நன்மைக்கு என்று ஒரு நாள் உன் அப்பன் உனக்கு புரிய வைப்பேன் என் தங்கமே. நான் உன்னோடு இருப்பேன். உன் சுகதுக்கங்களையும் பகிர்ந்து கொள்வேன். உனக்கான நன்மைகளையும் செய்ய போராடுவேன் என் தங்கமே. உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க உன் அப்பன் நான் அயராது உழைத்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. உன் குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து உனக்கான நன்மையாக கொடுக்க உன் அப்பன் வழி செய்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. நீ எடுத்த தவறுகளை எல்லாம் சரி செய்து நான் உனக்கு காட்டுவேன் என் தங்கமே. அந்த பாதையில் தைரியமாக நடக்கத்தான் உன்னை வெற்றி என்ற ஒரு பாதைக்கு அழைத்து செல்வேன் என் தங்கமே. மனதில் எந்த ஒரு பாரத்தையும் போட்டு குழம்பிக் கொள்ளாமல் என்னை மட்டும் நம்பி உன் மனதில் இருந்த சோர்வுகளையும் கவலைகளையும் என்னிடத்தில் விட்டுவிட்டு நீ நிம்மதியாக கனவுகளை கண்டு அதை மெய்பட செய் என் தங்கமே. என் கனவுகளை விட பெரியதை உனக்காக அப்பன் நான் தருவேன் என் தங்கமே. நான் அழைக்க வந்துள்ளேன் என்று சந்தோஷப்படு என் தங்கமே. நான் என்னுடைய வார்த்தைகளினால் உன் மனதை குளிர வைப்பேன் என் குழந்தையே. நம்பிக்கையாக முழு முயற்சியை மட்டும் என்னிடம் உறுதி செய் தங்கமே. நான் அனைத்து கரங்களால் உன்னை தலை தூக்கி உன் தலை தாங்கி காக்குவேன் என் தங்கமே. இனி விழிக்கும்போது உன்னுடைய பாதையில் புதிய அதிசயங்களை காத்திருக்கின்றது என் குழந்தையே. நான் இருக்கின்றேன். உன்னையும் உன் துணையையும் நான் சேர்த்து வைத்து கூடிய விரைவில் அனைத்து நல்ல செய்திகளையும் உனக்கு காண்பிப்பேன். இனி உன்னோடு உன் துணை பேச்சை மட்டும் கேட்டு நடக்கும்படி அனைத்து செயல்களையும் செய்து இருக்கின்றேன். அனைத்தும் இனி உனக்கானதாக மாறி உன் நல்லதாக எல்லாம் வந்து சேர்ந்து நீ கஷ்டப்பட்டதற்கெல்லாம் பலன் கிடைத்தது போல் இருக்கும் என் குழந்தையே. இனி உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றங்களும் நீயே அறியும்படி ஒன்றொன்றாக உனக்கே புரியும் என் குழந்தையே. உன் அப்பன் உனக்கான மாற்றத்தை அனைத்தையும் நிறைவு செய்து உன்னிடம் வந்து கூறியும் விட்டேன். அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். இதுவரை என் வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை எல்லாம் மறந்துவிட்டு இனி இருக்க போகும் வாழ்க்கை உனக்கு நான் எப்படி சரி செய்து கொடுத்திருக்கிறேன் என்பதை உணரத் தொடங்கு என் தங்கமே. அனைத்தையும் நீ புரிந்து மகிழ்ச்சி அடையும் அளவிற்கான ஒரு வாழ்க்கையை உன் அப்பன் உன்னிடம் ஒப்படைத்திருக்கின்றேன். தவறுகளை அனைத்தையும் திருத்திவிட்டேன். நடந்ததை அனைத்தையும் மாற்றிவிட்டேன். உனக்கான உன் துணையவே உனக்கென்று உறுதுணையாக நிற்கும்படி நான் உன் அப்பன் அவர்களின் மனதை மாற்றி அவர்களின் மனதை எல்லாம் உனக்கென்று ஏற்றவாறு மனநிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். அனைத்தும் நீ உணர்வாய் என் தங்கமே. காலம் வரும் வரை காத்திரு. உனக்கான அத்தனையும் உன்னிடம் வெகு விரைவாக வந்து கொண்டிருக்கின்றது என் குழந்தையே. உன் வாழ்க்கையின் இறுதி முடிவு இதுவே உன் அப்பன் உனக்காக எடுத்திருக்கின்றேன். என் மேல் நம்பிக்கை இருந்தால் இதை தொடர்ந்து முழுமையாக கேட்டு இதை உன் அப்பன் வாக்கு என்று நீ நம்பினால், இதை நீ நம்பினால் அருமை என்று பதிவிடு என் தங்கமே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.